அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வயதிற்கு தகுந்தபடி வாழ நீ ஆசைப்படு. விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும் தான் என்பது போல், விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும் தான் என்பது போல், வயதிற்கு தகுந்தபடி வாழ்நாளை செதுக்கிக் கொண்டால், வயதிற்கு தகுந்தபடி வாழ்நாளை செதுக்கிக் கொண்டால் வையகமும் இனித்திருக்கும், வாழ்நாளும் பிடித்திருக்கும். வையகமும் இனித்திருக்கும், வாழ்நாளும் பிடித்திருக்கும். வாழ்கின்ற நாள்களெல்லாம் வசந்த ஒளி வந்து போகும். விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும் தான் என்பது போல் வயதிற்கு தகுந்தபடி வாழ்நாளை செதுக்கிக் கொண்டால் வையகமும் இனித்திருக்கும், வாழ்நாளும் பிடித்திருக்கும். வாழ்கின்ற நாள்களெல்லாம் வசந்த ஒளி வந்து போகும். வாலிபத்தில் இருந்தது போல் வாழ நீ முற்பட்டால், வாலிபத்தில் இருந்தது போல் வாழ நீ முற்பட்டால் வாகாக அமையாது வையகத்தில் எது ஒன்றும். வாலிபத்தில் இருந்தது போல் வாழ நீ முற்பட்டால் வாகாக அமையாது வையகத்தில் எது ஒன்றும். வயது ஆக ஆக வாழ்க்கை நிலை புரிந்துவிடும். வயது ஆக ஆக வாழ்க்கை நிலை புரிந்துவிடும். வையகத்தில் வாழ்வதற்கு வேகம் கூட குறைந்துவிடும். வயது ஆக ஆக வாழ்க்கை நிலை புரிந்துவிடும். வையகத்தில் வாழ்வதற்கு வேகம் கூட குறைந்துவிடும். திடீரென்று முடிவெடுத்து தடுமாறி தவிக்காமல், திடீரென்று முடிவெடுத்து தடுமாறி தவிக்காமல் அமைதியாக யோசித்து ஆனந்தமாய் செயல்படுத்து. திடீரென்று முடிவெடுத்து தடுமாறி தவிக்காமல் அமைதியாக யோசித்து ஆனந்தமாய் செயல்படுத்து. மன அமைதி இழக்காமல் தினந்தோறும் செயல்புரிந்தால், மன அமைதி இழக்காமல் தினந்தோறும் செயல்புரிந்தால் மனமும் இனித்திருக்கும், மரியாதை அதிகமாகும். மன அமைதி இழக்காமல் தினந்தோறும் செயல்புரிந்தால் மனமும் இனித்திருக்கும், மரியாதை அதிகமாகும். நல்லவற்றை கூறினாலும் நாடியவரும் வரமாட்டார். நல்லவற்றை கூறினாலும் நாடியவரும் வரமாட்டார். அனுபவத்தை கூறினாலும் அதை எவரும் கேட்க மாட்டார். நல்லவற்றை கூறினாலும் நாடியவரும் வரமாட்டார். அனுபவத்தை கூறினாலும் அதை எவரும் கேட்க மாட்டார். அடுத்தவரை குறை கூறி அன்றாடம் வாழாமல், அடுத்தவரை குறை கூறி அன்றாடம் வாழாமல் அவர்களுக்கு பிடித்தது போல் அப்படியே வாழப்பழகு.
அடுத்தவரை குறை கூறி அன்றாடம் வாழாமல் அவர்களுக்கு பிடித்தது போல் அப்படியே வாழப் பழகு. நோய் நொடி வந்தாலும் மனம் நொந்து போகாமல், நோய் நொடி வந்தாலும் மனம் நொந்து போகாமல் விடியல் வேண்டுமென்று விண்ணவனை தினம் வேண்டு. நோய் நொடி வந்தாலும் மனம் நொந்து போகாமல் விடியல் வேண்டுமென்று விண்ணவனை தினம் வேண்டு. மனதுக்கு பிடித்தவற்றை மகிழ்ந்தபடி செய்து வந்தால், மனதுக்கு பிடித்தவற்றை மகிழ்ந்தபடி செய்து வந்தால் நாளும் நலம் பயக்கும், நல்லதெல்லாம் நடந்தேறும். மனதுக்கு பிடித்தவற்றை மகிழ்ந்தபடி செய்து வந்தால் நாளும் நலம் பயக்கும், நல்லதெல்லாம் நடந்தேறும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.